பாஸ் இல்லாமல் பாறைப்பொடியை சோதனை சாவடி வழியாக கடத்திய வாகனத்தை கஸ்டடியில் எடுக்க முயன்ற சிஐ தமிழ்நாடு பகுதியைச் சேர்ந்த நபர் தாக்கியதாக இடுக்கி கம்பமெட்டு சிஐ ஷமீர்கான் தான் தாக்கப்பட்டார்.
தமிழ்நாட்டிலிருந்து பாறைப்பொடியுடன் பாஸ் இல்லாமல் எல்லையை கடந்து வந்த லாரி கஸ்டடியில் எடுக்க கம்பமெட்டு சிஐ முயல்வதற்கிடையில்தான் சம்பவங்களின் துவக்கம். வாகனத்தின் சாவியை கேட்டதை தொடர்ந்தான் ஓட்டுநர் சிஐயை வண்டியின் முன்பகுதியிலிருந்து இழுத்து தாக்க முயன்றது. சிஐயின் தோளில்தான் முதலில் அடி விழுந்துள்ளது. தொடர்ந்து வேறு காவல்துறை அதிகாரிகள் அங்கு வந்து வாகனத்தையும் கஸ்டடியில் எடுத்தனர். தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஓட்டுநர் கம்பமெட்டு சோதனை சாவடியை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து இரு மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய போக்குவரத்து முற்றிலும் தடைபட்டது.
பண்றதுக்கு உங்களுக்கு முழு ரைட்ஸ் இருக்கு. அது அபராத தொகையோ இல்லை கேஸ் எடுக்கிறதோ இல்லை நீங்க சார்ஜ் பண்ற வேலையை நீங்க பார்க்கலாம். ஒரு டிரைவரை எதுக்கு எதன் எதன் அடிப்படையில் நீங்க அடிச்சீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு போகும்போது அவர் டிரைவர் என்ன அடிச்சிட்டாரு. இத்தனை இங்க வந்துட்டு இந்த செக் போஸ்ட்னால ஒரு பத்து பதினஞ்சு கேமரா இருக்கு. இந்த கேமரா எல்லாமே கண்காணிச்சுட்டு இருக்காங்க. இது செக் போஸ்ட் வச்சு நடந்த சம்பவம். டிரைவர் என்னை அடிச்சிட்டாரு, அதனால நான் டிரைவர் எங்களை அடிச்சிட்டோம்னு சொல்லி ரிப்போர்ட் பண்றாங்க. இங்க இருக்கிற ப்ரூஃப் சிசி ஃபுட்டேஜ் கேட்டோம்னா தர மாட்டாங்க. இன்னைக்கு தேதிக்கு வந்துட்டு ஒரு ஆள் மேல ஒரு பொய்யான வழக்கு தொடர்ந்தா ஒரு எஃப்ஐஆர்னா எவ்வளவு ஒரு பிரச்சனை ஆகும் தெரியும். எங்க வாழ்வாதாரம் என்ன அளவுக்கு ஆகும். ஒரு டிரைவர் வந்து எஃப்ஐஆர் வாங்கிட்டாருன்னா அவர் வாழ்வாதாரம் என்ன ஆகும்? ஒரு அதிகாரியா இருந்துகிட்டு அவருடைய அதிகாரி பலத்தை வச்சுக்கிட்டு ஒரு பாவப்பட்ட பப்ளிக் மேல வந்துட்டு பொய் கேஸ் தொடர்ந்து எங்களை கூப்பிட்டு வந்து அடிக்கணும். உங்களுக்கு என்ன இருக்கு? சட்டம் என்ன சொல்லியிருக்கு? அவங்க அந்த வண்டியை அவங்க சார்ஜ் பண்றதுக்கோ அபராதம் விதிக்கிறதுக்கோ அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு அந்த வேலையை பார்க்காம டிரைவர் அடிக்கணும் அவசியம் இல்லை. அப்ப நாங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்து கேரளாவுக்கு கனிம வளத்தை நாங்க கொண்டு போகும்போது எத்தனையோ பிரச்சனை சந்திச்சுட்டு நாங்க வரோம். எங்களுக்கு முறையான பாதுகாப்பு இல்லை. அதனால இந்த டிரைவர் மேல போட்ட பொய்யான வழக்கு அவங்க வாபஸ் வாங்கணும். தமிழ்நாட்டுல கம்பத்திலிருந்து கேரளா மாநிலம் கட்டப்பனைக்கு பாறைப்பொடி ஏற்றிட்டு வந்த வண்டியை கேரளா போலீஸ் அதிகாரியை வண்டி மறைச்சு பரிசோதிக்கிறேன்னு சொல்லிட்டு டிரைவர் வண்டி நிறுத்திட்டு கீழே இறங்கு இறங்குறதுக்குள்ள எஸ்ஐ இன்ஸ்பெக்டரும் வண்டியில ஏறி டிரைவரை அடிச்சு சாவி பிடிங்கிருக்காங்க. இது என்ன சம்பந்தமா நாங்க சங்கத்திலிருந்து போய் அதிகாரி கிட்ட கேட்கும்போது டிரைவர் அடிச்சுட்டாரு எங்களை, எஸ்ஐ எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரையும் டிரைவர் அடிச்சுட்டாரு, அதனால நாங்க அவரை அடிச்சோன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான வழக்கை டிரைவர் மேல போட்டுட்டு எங்ககிட்டே வந்து நாங்க அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வீம்பா பேசுறாங்க. இதனால நாங்க வந்து கீழ இருந்து பணம் கட்டி எம்சாண்டு கனிம வளங்களை நம்ம மேல கொண்டு வந்து இத்தனை கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு முறையான பாதுகாப்பு இல்லாதனால இந்த கேரளாவுக்கு தம்ம தேனி மட்டும் வந்து கொண்டு போற கனிம வளங்களை இன்னைக்கு இருந்து கொண்டு போக மாட்டோம்னு சொல்லி இதுக்கு ஒரு முடிவு இருக்கிற வரை நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி தீர்மானம் எடுத்திருக்கோம் சங்கத்திலிருந்து.
கஸ்டடியில் எடுத்த ஓட்டுநரை விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. பின்பு கட்டப்பனை உத்தமபாளையம் டிஒஎஸ்பி சம்பவ இடத்திற்கு வந்து நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போக்குவரத்து சரி செய்யப்பட்டது. உடுமஞ்சோலை எம்எல்ஏ எம் எம் மணி சம்பவ இடத்துக்கு வந்திருந்தார். காயமடைந்த கம்பமெட்டு சிஐ நெடுங்கண்டம் தாலுகா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அப்பாஸை நாளை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்கின்றனர். தமிழ்நாட்டிலிருந்து பாஸ் இல்லாமல் சட்டவிரோதமாக கருங்கற்களும் கம்பமெட்டு வழியாக அதிக அளவு கேரளத்திற்கு கொண்டு வருவதாகத்தான் குற்றச்சாட்டு. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.